கோயிலுக்கு வேண்டுதல் நிவர்த்தி கடன் செய்வோம். செஞ்சுட்டு கெடா வெட்டிட்டு சொந்த பந்தம்லாம் கேட்டு சோறு குழம்புலாம் ஆக்கி போகிற மாதிரி வேண்டிக்கிட்டோமோ, இல்லை கறியை கொண்டு போய் சொந்தக்காரங்களுக்கு ஒரு ஒருத்தர் வீட்டுக்கும் கால் கிலோவோ அரை கிலோவோ கொடுத்துட்டு வந்தோமோ, இல்லை மிச்சத்தை கறி குழம்பு ஆக்கி தின்னுட்டு வீணாக போகிற கறியெல்லாம் என்ன பண்ணுவோன்னா உப்பு கண்டம்னு சொல்லுவோம். உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதை மூணையும் போட்டு நல்லா பெரட்டி சணல் கயிறு வச்சு கோணுசியில் கறியை வந்து நல்லா கதனை கதனையாக கோர்த்து வச்சிடணும். அதுக்கப்புறம் நல்லா வெயில் அடிக்கும்ல, அப்போதைக்கு இந்த வந்து வெயிலில் வந்து காலைல கட்டி போட்டோம்னா நைட்டு எடுத்து உள்ளே வச்சிடணும். நாய் வந்து எட்டுற அளவுக்கு இது ரொம்ப பக்கமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தூரத்தில் கட்டி வச்சுருங்க. கறி வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒட்டக்கூடாது. இது மாதிரி தனித்தனியாக பிரித்து விட்டு நல்லா வெயிலில் காய வைக்கணும். இது வந்து ரெண்டாவது நாள் அந்த ஈரப்பதம்லாம் போயிடுச்சு அப்படின்னா நல்லாவே சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. கறி பாருங்கள் தனித்தனியாக பிரிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. எந்த ஸ்மெல்லுக்கு மேலே எதுவுமே இருக்காது. மஞ்சளும் உப்பும் நல்லா கிருமி நாசினி, கறி வந்து கெட்டு போகாது. நம்ம முன்னோர்கள் எப்படிலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருப்பா உப்பு கண்டத்தை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. கறி எடுக்க முடியல அப்படின்னா இந்த கறியை ஊற வச்சு நல்லா அம்மியில் தட்டி கொஞ்சம் அப்படியே அரிஞ்சு போட்டு வெங்காயம் தக்காளிலாம் வணக்கி விட்டு கருவாடு மாதிரியே செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை எண்ணெயில் பொரிச்சும் சாப்பிட்லாம். இல்லை கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வைக்கலாம். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். இது வந்து தேர்ட் டே, இது ஃபோர்த் டே நல்லாவே காஞ்சிருச்சு. நம்ம கையில் வளைச்சி பார்த்தோம்னா அப்படியே ஸ்டிஃபாக நிற்கணும். தூக்கி போட்டால் கூட உடையக்கூடாது. அப்படியே மண்டை உடையிற அளவுக்கு காஞ்சதுக்கப்புறம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி தான் உப்பு கண்டம் வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவோம். கெட்டே போகாது. தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், புளிக்குழம்பு எல்லா குழம்புக்குமே ஆப்டாக இருக்கும். நீங்கள் உப்பு கொண்டு சாப்பிடுவீங்களா செய்வீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், சப்ஸ்கிரைப். நம்ம வந்து உப்பு கண்டம் போட்டிருந்தோம், அது வந்து நல்லாவே காஞ்சிருச்சு. இது மாதிரி வீட்டில் ஒரு மூலையில் கோர்த்து விட்டு வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா கேரி பேக்கில் போட்டு வச்சுக்கலாம். உப்பு கண்டம் குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நாள் நைட்டு ஊற வச்சு காலைல குழம்பு வைக்கலாம். இல்லை காலைல ஊற வச்சு நைட்டு குழம்பு வைக்கலாம். நிறையா வெங்காயம், தக்காளி, வரமிளகாய், அதுவும் சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கறி வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஊறினதுனால வந்து ரொம்பவே சாஃப்டாயிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அருவாளில் குட்டி குட்டியாக அரிஞ்சிக்கலாம். நமக்கு எப்படி பீசஸ் வேணுமோ அதுக்கே மாதிரி அரிஞ்சிக்கலாம். கயிறில் கட்டி வச்சுருக்க உப்பு கண்டத்தை வந்து நம்ம ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி உலக்க இருக்குல்ல, இல்லை உரல்ல இல்லை அம்மியில் போட்டு நாலு நச்சு நசுக்க நச்சுக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் சாஃப்டாயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சோம்னாவே நல்லாயிருக்கும். நம்ம அப்படியே டேரெக்டாக எண்ணெயில் பொரிச்சும் சாப்பிட்லாம், குழம்பும் வைக்கலாம். நான் இப்போ வைக்கிறது வந்து வெங்காயம், தக்காளி, வரமிளகாய் இதெல்லாம் போட்டு வறுக்கிற மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி குட்டி குட்டி பீஸாக பாருங்கள், நெஜ கறி மாதிரியே இருக்கா. நல்லா ஒரு நாலஞ்சு டைம் வந்து கழுவிக்கணும். கழுவுனதுக்கப்புறம் அந்த மஞ்சள் தூள் அதில் இருக்க உப்பு எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து குழம்பு வைக்கலாம், வறுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா இது வந்து பச்சை கறி தான், ஒன்லி காஞ்சு மட்டும் இருக்குது. திரும்ப நான் கழுவுனதுக்கப்புறம் பாருங்கள் அந்த கொழுப்பு கிழப்பெல்லாம் மிதக்குது. எண்ணெய் ஊற்றி கடுகு தான் போடணும். உங்களுக்கு வந்து ஸ்பைசஸ் பட்டை, சோம்பு இதெல்லாம் போடணுன்னாலும் நீங்கள் அதை போட்டுக்கலாம். நாங்கள் வந்து கடுகு தான் போடுவோம். போட்டு சின்ன வெங்காயம், தக்காளி, வரமிளகாய் நிறையா, அதாவது சிந்தாமணி சிக்கன் செய்வாங்க தெரியுமா, அது மாதிரி போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்ச உப்பு கண்டத்தை அதில் போட்டு நல்லா வணக்கணும். வணக்கி கொஞ்சம் லைட்டாக நம்ம தான் அலசிட்டோம்னால உப்பும் கொஞ்சம் போடணும், உப்பு போடணும். மிளகாத்தூள் உங்களுக்கு வேணும், காரம் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறப்ப மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எனக்கு வந்து மிளகாத்தூள் போட்டால் தான் பிடிக்கும். இல்லை எனக்கு பச்சை மிளகா இந்த கார மிளகாயோட காரமே போதும் அப்படிங்கிறவங்க மிளகாத்தூளை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி வச்சோம்னா சும்மா மணம் எட்டு ஊருக்கு மணக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு கருவாடும் ஊற வச்ச சோறுன்னு சும்மாவா சொன்னாங்க. அது மாதிரி எவ்வளோ சாப்பாடு வேணாலும் சாப்பிட்லாம். உப்பு கண்டம் அது பிடிக்காதவங்க கூட நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கறி எடுக்காத நாளில் இது மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா like and subscribe. Thank you for வாட்சிங்.